அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் கிரகம் உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கும் உடைய புதன் கிரகம் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அந்த 6ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் கிரகமும் அந்த வீட்டிற்குடையவரே ஆட்சி பெற்று அங்கு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய 3ஆம் அதிபதியான சூரியனும் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆக மொத்தம் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு 6ஆம் வீடு அதீதமான வலு பெறுகிறது. ஸோ இதிலும் கூட பார்த்தீங்கன்னா ஏபி சப்டிவிஷன்ஸாக இரண்டு விதமான பலன்களை கொடுக்கும். 6ஆம் வீட்டு அதீதமான பலம் முதலில் பாசிட்டிவான விஷயங்களாக அற்புதமான பணி ரீதியிலான எல்லா விஷயங்களும் உங்களோட நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். பணியில் ஏற்றம், புதிதாக வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீண்ட நாள் விருப்பமாக இருப்பவர்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகமாக உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். இடமாற்றத்துடன் கூடிய புது வேலையாக இது ஏற்படக்கூடிய நல்ல நிலை. இது அற்புதமான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய பலன்களாகவே இருப்பது. முயற்சி ஸ்தானத்திற்குடைய 3ஆம் அதிபதி ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மீண்டும் அவர் 6இல் வந்து அமர்வது இது விபரீத ராஜயோகமாக அற்புதமான நன்மைகளை பணி ரீதியிலாக கொடுப்பார். அதே சமயம் இது ஆரோக்கியத்தில் அதிகமான பிரச்சனைகளை ஒரு சிலருக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய இயற்கையான ஆரோக்கியத்தில் உள்ள நீண்ட நாள் பிரச்சனைகளை நீங்கள் அலட்சியம் செய்யாமல் மருத்துவத்தை சரியாக எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்ல நிலை. ஆனால் 4ற்குடையவராக இருக்கக்கூடிய புதனும் 6ஆம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக ஒரு இடமாற்றத்துடன் கூடிய பணி வளர்ச்சியாக இது அற்புதமாக ஏற்படும். அதே சமயம் இது ஆரோக்கிய பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். ஸோ இந்த 6ஆம் வீடு அதீதமான பலம் பெறுவது ஒரு 12ஆம் வீட்டோடு 12ஆம் வீடாகிய ரிஷபத்தை பார்ப்பது அயல் நாடு, வெளியூர், வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல பாசிட்டிவான பலன். அதே சமயம் கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு டெம்பரரியாக சில பிரிவினைகளை கொடுக்கக்கூடிய நிலையும் மிதுனத்திற்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஹெல்த் இஷ்யூஸும் அதிகம் ஏற்பட அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல ஒரு வாய்ப்பாக இது அமையும். ஸோ இது உங்களுடைய தசா காலத்திற்கு ஏற்றபடி இது சில பிரச்சனைகளை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீண்ட நாள் தடைகள் நீங்கி உங்களுக்கு காரிய வெற்றி, நீண்ட நாள் ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய அளவிற்கு 11th house என்று சொல்லக்கூடிய மேஷத்தை ஆட்சி பெற்ற 5 கூடிய சுக்கிரன் துலாத்திலிருந்து பார்ப்பது அற்புதமான நீண்ட நாள் மனது விரும்பிய ஒரு விஷயத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிறைவான ஒரு மனநிலை ஏற்படும். முக்கியமாக வேலை, தொழில், கடன்கள் இது போன்ற விஷயங்களால் ஆதாயம். அதே சமயம் கோர்ட் கேஸ் நடக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கு சாதகமான அந்த ஒரு கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வரக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ மிதுனத்திற்கு இவ்வளவு நல்ல பலன்கள். ஆனால் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இருவருமே ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மேலும் நல்ல பலன். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் மிதுன ராசி அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஸோ எதெல்லாம் இவங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்னா, இடமாற்றம், பணிமாற்றம், பணியில் உயர்வு, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் ஆதாயம், அற்புதமான ஒரு உயர்வான நீண்ட நாள் விருப்பங்களை ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை, ஒரு பெரிய ஒரு ஃபினான்ஷியலான ஒரு செக்யூர்டான ஒரு உயர்ந்த ஒரு பொருளாதாரத்தில் ஒரு 2-3 படி வளர்ச்சியான நிலை. அதே சமயம் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கு ஒருவர் இருவருக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகளை மியூச்சுவலி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு இந்த இடமாற்றம் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிவதற்கு ஒரு சோதனையான ஒரு நிலையாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் சற்று அனுசரிப்பது, உங்களுடைய திருமண வாழ்வில் சற்று விட்டு கொடுப்பது, தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது எல்லாம் ரொம்ப நல்ல பலன். ஸோ அதிக நண்பர்களுக்கு விருப்பமான வேலையாக இது அமையலாம். ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பாராமல் இந்த இருக்கக்கூடிய வேலை உங்களை கைவிட்டு போகக்கூடிய நிலையாகவும் இது இருப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகமும் வக்கரமாக ஒன்றாம் வீட்டை நோக்கி வருவதனால் ஸோ இரண்டு பலவீனமாகி ஒன்றாம் வீடு இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடிய நிலையை கொடுக்கும். குரு 5, 7, 9 பார்ப்பார். நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி ஜாலியாக இருக்கக்கூடிய அமைப்பாக, ஆனால் வருமானமும் வேலையும் இல்லாத நிலையாக அது கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முதலில் செல்லக்கூடிய குருவினுடைய சாரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய பலனாக நான் சொல்ல நினைப்பது, வேலையை விடாமல் இருப்பது, வேறு வேலை மாற வேண்டும் அப்படின்னா வேலை கிடைக்கும் வரை பொறுமையாக இருந்து வேலை மாறிக்கொள்வது. சனியுடைய சாரத்தில் செல்லும் பொழுது உங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவான பலன்களாக மாறக்கூடிய நல்ல நிலையாக நடக்கும். உங்களுக்கும் சனி வந்து ஒரு சோதனைகளை கொடுத்தாலும் இறுதியில் வெற்றியை உங்கள் பக்கம் கொடுக்கக்கூடிய நல்ல கிரகமாகவே இருப்பார். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம் உங்களுடைய ராசிநாதனாகவே இருப்பது உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் இடமாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி, ஆனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களுக்கு தாயாருக்கு ஏற்பட அதிக வாய்ப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு கண்டிப்பாக ரொம்ப கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும்.